வெயில் காலம் வந்துட்டாலே நுங்கு வரத்து ரொம்பவே அதிகமாகிடும். அப்படி எங்க பார்த்தாலுமே நுங்கு வியாபாரம் களை கட்ட ஸ்டார்ட் ஆயிரும். மக்களும் வெயில் சூட்டை தணிக்கிறதுக்காக தாகத்தை தணிக்கணும் அப்படின்னு நுங்கு அதிகமா சாப்பிடுவாங்க. குறிப்பா பதனியும் அதிகமா எடுத்துப்பாங்க. அதுக்காக மட்டும் இல்லாம அது உடலுக்கு இன்னும் நிறைய நன்மைகளை கொடுக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஸோ என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நுங்கை வந்து ஐஸ் ஆப்பிள் அப்படின்னு செல்லமாவும் அதை கூப்பிடுவாங்க. ஸோ நுங்கு வெயிலோட தாக்கத்தை குறைக்க மனுஷனுக்கு கிடைச்ச ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். இது வெயில் காலத்துல ஏற்படக்கூடிய அண்மை நோய்களை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தந்து உடலை ரொம்பவே சுறுசுறுப்பா வைக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஸோ பனை நுங்குக்கு கொழுப்பை அதுவும் குறிப்பா கட்டுப்படுத்தி நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கு. பனை நுங்குல இருக்கக்கூடிய நீர் வயிற்றை நிரப்பி பசியை தூண்டுவதோடு மலச்சிக்கல், அதுக்கப்புறம் வயிற்றுப்போக்கு இந்த ரெண்டுக்குமே மருந்தா பயன்படுது. உடல் உஷ்ணத்தால அவதிப்படுறவங்களுக்கு எவ்வளவு தண்ணீர் குடிச்சாலும் தாகம் அடங்காது. பனை நுங்க சாப்பிட்டா அவங்க தாகம் உடனே அடங்கிடும். கர்ப்பிணிகள் நுங்கு சாப்பிட்டா செரிமானம் அதிகரிக்கிறதோட மலச்சிக்கல், அதுக்கப்புறம் அசிடிட்டி இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து ரிலீஃப் ஆகலாம். ரத்த சோகை இருக்கிறவங்க நுங்கு நல்ல மருந்து அவங்களுக்கு. நுங்குல காணப்படக்கூடிய அந்தியூசியன் அப்படின்ற ரசாயனம் பெண்களுக்கு வந்து இந்த மார்பக புற்றுநோய் கட்டிகள் வர்றதை தடுக்கும் அப்படின்ற அந்த சக்தி வந்து இந்த நுங்குக்கு இருக்கு. பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய நுங்கு நீரை வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வர கோடை காலத்துல ஏற்படக்கூடிய வேர்க்குரு வந்து நம்மளுக்கு நீங்குதான். நுங்கு குடல் புண்ணை ஆற்றும் தன்மை கொண்டதுங்க. கோடை காலத்துல வெயில் வந்து நம்மளுக்கு வந்து உடம்புல அங்கங்க கொப்பளம் இருக்கும். ஸோ அந்த கொப்பளம்லாம் வராம தடுக்கிறதுக்கு நுங்கு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி பெரியவங்க, அப்புறம் வந்து இளம் வயதினவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த நுங்கோட மேல் தோலை நீக்கிட்டு வந்து நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அப்படி நீக்காம சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லதாமா. ஸோ இந்த நுங்குல இருக்கக்கூடிய அந்த நீரை வந்து நம்ம தடவினா வேர்க்குரு மறையும்னு சொல்றாங்க. நுங்கு அதிகமா சாப்பிட்டா உடலோட நீர்ச்சத்து அதிகரிச்சு வெயில்னால ஏற்படக்கூடிய மயக்கமும் குறையுதாமா. வயிற்று புண், வயிற்று பிரச்சனை, மலச்சிக்கல், உடல் சோர்வு, தோல் நோய்கள், கல்லீரல் பிரச்சனை, அஜீரண கோளாறு, இந்த மாதிரி ஆற்றல் குறைவு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இந்த நுங்கு சுளைகளால சரி செய்ய முடியுமாமா. கர்ப்பிணிகளும் இந்த நுங்கை சாப்பிட்டா மலச்சிக்கலை குறைக்கலாமா. ஜீரண சக்தி அதிகரிக்கும், அசிடிட்டி பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்றாங்க. நுங்கு சுளைகளை இளநீர்ல ஊற வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்டா இருக்குமாமா, குளிர்ச்சியாவும் இருக்கும்னு சொல்றாங்க. கூடுதல் சுவைக்கு சர்க்கரை தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பா நீங்க இந்த சம்மர்ல தவிர்க்க முடியாத ஒரு உணவு அப்படின்னா இந்த நுங்கை சாப்பிடலாம். ஸோ சீசன் வரும்போதே வந்து அந்தந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.